ஒரு கிறுக்குத்தனமான கார் டிசைனருக்கு ஒரு கிறுக்குத்தனமான யோசனை வந்துச்சு அப்படின்னா அவன் இந்த மாதிரி தான் ஒரு காரை ரெடி பண்ணுவான். அது என்ன யோசனை அப்படின்னா ஒரே ஒரு ஆள் கார்ல போறதுதான். எஸ், ஒரே ஒரு ஆள் போறதுக்காக லம்போர்கினி ஒரு காரை ரெடி பண்ண போறதா கான்செப்ட் விட்டுருக்காங்க. இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2013ல லாம்போகினியோட 5th anniversary அன்னைக்கு ஒரு கான்செப்டை ரிலீஸ் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா ஒரே ஒரு ஆள் டிராவல் பண்ற மாதிரியான ஒரு கார் தான் அது. அந்த காரோட பேரு லம்போர்கினி ஈகோயிஸ்டா. ஈகோயிஸ்டா அப்படின்னா செல்ஃபிஷ்னு அர்த்தம். ஒரே ஒரு ஓனர் மட்டும் என்ஜாய் பண்ண ரெடி பண்ண கார் இது. பப்ளிக்கு கிடையாது, சேல்ஸுக்கும் கிடையாது, வெறும் கான்செப்ட் கார் மட்டும்தான். இந்த காரை ரேடார் அப்புறம் ஏவியேஷனோட ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு single seat car, passenger seat கிடையாது. ஸோ ஒரு ஃபைட்டர் ஜெட் காக்பிட் மாதிரி இருக்கும். அப்படியே அந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா இது அபிஷியலான நியூஸ் கிடையாது, பட் இருந்தாலும் ஒரு ரூமர், ஸ்ட்ராங்கான ரூமர். இது லாம்போகினியோட ஒரு சைடு லீக்கான தகவல்னு சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, பட் இருந்தாலும் சொல்றேன். இந்த கார்ல 5.2 லிட்டர் V10 engine use பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த இன்ஜின் 600 ஹார்ஸ் பவர் வரையும் ப்ரொடியூஸ் பண்ணுமா. இந்த கார்ல 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. மேனுவல் எக்ஸ்பெக்டும் பண்றாங்க. அப்படியே அந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா இந்த கார் 0 to 100 kilometre per ஹவரை just 3 செகண்ட்ல கிராஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பட் தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த கார் 320 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடை போகும்னு சொல்றாங்க. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இது concept car, so performance number confirmed இல்ல. இந்த கார் ப்ரொடக்ஷன் கார் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த கார் கஸ்டமருக்கு டெலிவரியும் பண்ணப்படல. லம்போர்கினி கிளியரா சொன்னது என்னன்னா இது எக்ஸ்பிரிமெண்ட் கார் மட்டும் தான், ப்ரொடக்ஷன் கார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கூட இந்த கார் இத்தாலியில உள்ள லம்போர்கினி மியூசியம்ல தான் இருக்கு. இந்த காரை இன்னமும் லம்போர்கினி ஒரு ஷோ பீஸா தான் வச்சிருக்காங்க. இந்த காரை எதுக்கு ரெடி பண்ணாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, இந்த கார் ஏன் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. ஆனா கார் பத்திரமா இருக்கு, எதுக்கு அப்படின்லாம் கொஸ்டின் கேட்காதீங்க, எனக்கே தெரியாது. அப்புறம் எதுக்கு இந்த காரை பத்தி வீடியோ போடுறேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. அது என்னன்னா இந்த காரை பத்தி பேச சொல்லி ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. கடைசியா இந்த காரோட பிரைஸை பத்தி பேசணும்னா இந்த கார் 100ல இருந்து 120 மில்லியன் USD இருக்குன்னு சொல்றாங்க. பட் இது அபிஷியல் பிரைஸ் கிடையாது. கடைசியா உங்களுக்கு இந்த காரை பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது காரை பிடிக்கும்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாய்.